அனைவருக்கும் வணக்கம். இதய கீதம் நிகழ்ச்சியின் ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து டிஆர் மகாலிங்கம் அவர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஹை பிச் என்று சொல்லக்கூடிய உச்சஸ்தாயில் பாடுவதில் புகழ்பெற்றவர் டிஆர் மகாலிங்கம் அவர்கள். இவர் ஒரு பாடகர், தயாரிப்பாளர், நடிகர். இவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், இவர் படத்தில் வந்த பாடல்கள்லாம் கடந்த பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த காலத்தில் கிட்டப்பான ஒரு பாடகர் இருந்தார். அவர் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா வந்து ஹை பிச்சில் பாடுவார். அவருடைய மேடை பாடல்கள் வந்து அவ்வளோ பிரபலம். அவரை மாதிரி பாடணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்க கூட எல்லாருமே யோசிப்பாங்க. காரணம் அந்த பிச் வந்து அப்படி. ஆனால் சினி ஃபீல்டில் ரெண்டு பேர் வந்து கிட்டப்பா மாதிரி பாடக்கூடியவர். அதில் வந்து ஒருத்தர் வந்து விஏ செல்லப்பா, இன்னொருத்தர் டிஏ டிஆர் மகாலிங்கம். இதில் இந்த விஏ செல்லப்பா வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கிட்டப்பா மாதிரி பாடுவார், அந்த ரேஞ்ச் வரும். மகாலிங்கம் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அப்படியே கிட்டப்பா மாதிரியே பாடுவார். இதனாலேயே வந்து பல பாடல்கள் வந்து இது கிட்டப்பா பாடியதா இல்லை மகாலிங்கம் பாடியதாங்கிற ஒரு டவுட்டு அந்த காலத்தில் நிறைய பேருக்கு இருந்தது. ஸ்ரீவள்ளி படத்தோட வெற்றியை தொடர்ந்து ஏவிஎம் தயாரித்த திரைப்படம் நாம் இருவர். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. இது வந்து சுதந்திர உணர்ச்சி மேலோங்கி இருந்த ஒரு காலகட்டம். இந்த படத்தில் வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியோட பாடல்கள்லாம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. டிஆர் மகாலிங்கம் விடுதலை விடுதலை விடுதலைங்கிற பாட்டை பாடுவார். அந்த பாட்டுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அபாரம்.
விடுதலை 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 விடுதலை.
நாம் இருவர் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். இதில் டிஆர் மகாலிங்கமும் டி எஸ் பகவதியும் பாடிய பாடல் சோலை மலர் ஒளியோ உனது சுந்தர புன்னையதான், இந்த பாடல் சூப்பர் ஹிட் பாடல்.
சோலை மலரொளியோ உனது சுந்தர உன்ன
நாம் இருவர் படத்தில் நடிக்கும்போது மகாலிங்கத்தோட வயசு வந்து இருபத்தி மூணு. ஆனால் அவரை மாதிரி ஹை பிச்சில் பாடுறதுக்கு அந்த பீரியடில் ஆட்களே கிடையாது. அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவருடைய சம்பளம் வந்து ஒரு லட்சம் ரூபாய். நாளுக்கு நாள் ரசிகர்கள் கூட்டம் பெருகிட்டே இருந்தது டிஆர் மகாலிங்கத்துக்கு.
வாழ்வினிலே ஆனந்தம் ஈடேறும் காதலே இன்பம்.
ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்ங்கிற பேனரில் தயாரிக்கப்பட்ட முதல் படம் நாம் இருவர். இந்த படத்தோட விளம்பரத்துலையும் போஸ்டர்லையும் வந்து டிஆர் மகாலிங்கத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. படம் மாபெரும் வெற்றியடைந்த ஒரு திரைப்படம்.
நிலவினி எனக்கு மேவை கடல் நான் உனக்கு பண்ணு சுதி நீ எனக்கு.
ஏவிஎம் நிறுவனத்தினர் வந்து தங்களுடைய படங்களில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நாம் இருவர் படத்தோட வெற்றியை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏவிஎம் தயாரித்த திரைப்படம் வேதாள உலகம். இந்த படத்தில் மொத்தம் பதினாறு பாடல்கள். அதில் ஆறு பாடல்கள் வந்து டி ஆர் மகாலிங்கம் பாடியிருப்பார். மகாகவி பாரதியாரோட கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிற பாட்டை டி ஆர் மகாலிங்கம் பாடினார். இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த
வேதாள உலகம் திரைப்படத்தில் டி ஆர் மகாலிங்கம் பாடிய இன்னொரு பாடல் ஆதி பராசக்தியே தேவி. இந்த பாட்டு வந்து பாபநாசம் சிவன் எழுதியிருப்பார். இதற்கு இசை சுதர்சனம். இந்த பாடலும் ஒரு ஹிட் பாடல்.
ஆதிபராசக்தியே தேவி அன்பர் தமை காக்கும்
வேதாள உலகம் படத்தில் மகாலிங்கத்தோட சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். இதில் காளி சிலைக்கு முன்னால் நின்று மனமுருகி ஒரு பாடலை பாடுவார், உன்மனம் கல்லானதோன்னு. இந்த பாடல் வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற பாடல். இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
மனம் கல்லானதோ அம்மா உனதருள்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சிட்டாடல் தயாரித்த திரைப்படம் ஞான சௌந்தரி. இந்த படத்தில் T R Mahalingam hero, M V Rajamma heroine. M V Rajamma வந்து டிஆர் மகாலிங்கத்தோட வயசுல பெரியவங்க. அவங்கள எங்கே காட்டணும்னு சொல்லிட்டு மேக்கப் மேன் ஹரிபாபு அதுக்கு தகுந்த மாதிரி மேக்கப் பண்ணி அவங்கள ஒரு சின்ன பொண்ணாக காட்டியிருப்பாங்க. இதில் ஒரு அருமையான பாடல் டிஆர் மகாலிங்கம் பாடியிருப்பார், மகன மோகனனே வாராய் வாராய்ன்னு ஒரு பாட்டு. இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
வாரா வாராய் மனமோகனே.
டிஆர் மகாலிங்கம் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அது என்ன அப்படின்னா, நான் பாடணும்னா நான் தான் நடிப்பேன், நான் வேற யாருக்கும் பின்னணி பாட மாட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அதில் கடைசி வரைக்குமே உறுதியாக இருந்தார். ஆதித்தன் கனவுன்னு ஒரு படம். அந்த படத்தோட ஷூட்டிங்கில் ஒரு சீன், அதாவது துணை நடிகர்கள்லாம் டிஆர் மகாலிங்கத்தை மேலே கல் எடுத்து அடிக்கணும். எல்லாருமே ரெடி, ஷார்ட் ரெடி, எல்லாருமே கல் எடுத்து எறிகிறாங்க. ஆனால் ஒரு துணை நடிகர் கல் எடுத்து அடிக்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து டிஆர் மகாலிங்கத்தோட ஒரு தீவிரமான ஒரு ஃபேன். அவருடைய பாடல்களை கேட்டு கேட்டு வளர்ந்தவர். ஸ்ரீவள்ளி படத்தை பதினாறு தடவை பார்த்துருக்காரு அவர். அந்த டிஆர் மகாலிங்கத்தை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு தான் அவரும் வந்து பாட்டு பாடுறதுக்கு கற்றுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி கல்லெடுத்து அடிப்பார்? அவர் வந்து அமைதியாகவே இருக்கார். டைரக்டர் டிஆர் சுந்தரம் இதை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அந்த துணை நடிகரை கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. அன்னைக்கு வந்து டிஆர் மகாலிங்கத்து மேலே கல்லெறியாமல் இருந்த அந்த ஃபேன், அந்த ரொம்ப உயிராக இருந்த ஒரு ஃபேன் வந்து பின்னால் வந்து ஒரு பெரிய பின்னணி பாடகராக வராரு. அவர் வேற யாருமே இல்லை, சீர்காழி கோவிந்தராஜன் தான்.
இந்த பதிவில் வந்து டிஆர் மகாலிங்கம் அவர்களுடைய ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.